சரண் நவராத்திரி சிறப்பை பற்றி கூறவும்.
நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே 9 நாட்கள் கொண்டாடக்கூடிய ஒரு உற்சவம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியறது. அம்பாளை விசேஷமாக கொண்டாடக்கூடிய பூஜிக்கக்கூடியதான ஒரு உற்சவ காலத்துக்கு தான் சரண் நவராத்திரி, சாரதா நவராத்திரி அப்படின்லாம் சொல்றோம். நாம் இந்த காலத்தை தான் சொல்றோம். சரத்காலே மகாபூஜா கிரியதே யாச்சவாரிஷிகி அப்படின்னு தேவி மகாத்மியத்துல சரத் காலத்துல அம்பாளை பூஜை பண்றது ரொம்ப ஒரு புண்ணியத்தை கொடுக்கும், அம்பாளுடைய பிரசாதத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அம்பாள் இந்த காலத்துல பிரசன்னையாக இருந்துட்டு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றா அப்படின்னு சாஸ்திரம். ஆபதி கிங்கரணீயம், ஒரு பெரிய ஆபத்து வந்துருத்து, சின்னதா இருக்கலாம் பெருசா இருக்கலாம், ஆபத்து ஆபத்து தானே. பெரிய ஆபத்து வந்துடுத்து இல்லை சின்ன ஆபத்து வந்துடுத்து, நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா ஆபதி கிங்கரணீயம். அதுக்கு பகவத்பாதால் பதில் சொல்றார். ஸ்மரணீயம் சரணயுகலம் அம்பாயாக, ஜெகதம்பிக்கையினுடைய 2 பாதாரவிந்தங்களை ஸ்மரிக்கணும், நினைச்சு பார்க்கணும் அப்படிங்கிறார். அந்த ஆபத்தை வந்துடுத்துன்னா ஸ்மரணீயம் சரணயுகலம் அம்பாயாக. என்ன பண்ணுண்டா அந்த ஸ்மரணம்னா, தத் ஸ்மரணம் கிங்குருதே பிரம்மாதீனப்பி கிங்கரி குருதே, சகல தேவதைகளையும் உனக்கு உட்பட்டவர்களாக ஆக்கிடும். உனக்கு அனுகிரகம் பண்றதுக்கு எல்லா தேவதைகளும் சித்தர்களாக ஆயத்தமாக ஆயிடுவா. எல்லாரும் அதுல ஈடுபட ஆரம்பிச்சிருவா. இவனுக்கு போய் இடைஞ்சல் வந்துருத்தா, இதை நாம் விளக்கிடணும், இதை நாம் விளக்கிடணும்னு போட்டி போட்டுண்டு உன்னுடைய ஆபத்தை விளக்கிறதுக்கு எல்லாரும் ஈடுபட ஆரம்பிச்சிருவாடா அப்படின்னு பகவத் பாதால் சொல்றார். அப்பேற்பட்ட உயர்வானது அம்பானுடைய பாத ஸ்மரணம். சர்வேஸ்வரி ஜெகன்மாதா லோகநாயகி ராஜராஜேஸ்வரி லலிதா மகாத்ரிபுர சுந்தரி, பேர்பட்ட ஜெகதம்பிகை உமா பார்வதி, இப்படி 1000 நாமாக்கள், பத்ரகாளி போன்ற 1000 நாமாக்கள், 1000 உருவங்கள், எண்ணிலடங்கா மகிமைகளை கொண்டதான அம்பாள், அவளை பூஜிக்க வேண்டியதான ஒரு காலம் இந்த சரண்நவராத்திரி. இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பிச்சு அம்பாளை அவசியம் எல்லாரும் பூஜிக்கணும். மற்றும் இன்றைய தினம் தௌஹித்ர பிரதிபத் அப்படிங்கிற ஒரு விசேஷமான நாள். அதாவது தௌஹித்ரன் அப்படின்னா துஹிதா அப்படின்னா பெண்ணு, அவளுடைய பையனுக்கு தௌஹித்ரன் அப்படின்னு பேரு. அவளுடைய பெண்ணினுடைய பையனுக்கு தௌஹித்ரன் என்றும் பெண்ணினுடைய பெண்ணுக்கு தௌஹித்ரி என்றும் பெயர். தௌஹித்ர பிரதிபத் அப்படின்னா இன்றைய தினம் இந்த பிரதம திதிக்கு தௌஹித்ர பிரதிபத்னு பேரு. இன்றைய தினம் தங்களுடைய அம்மா வழி பாட்டி தாத்தாவை சந்தோஷப்படுத்தணும் ஒவ்வொரு பேரம் பேத்திகளும். அதுக்குதான் இந்த தௌஹித்ர பிரதிபத்து அப்படின்னு பேரு. நாம் அங்கதான் பிறந்திருப்போம். நம்மளுக்கு சின்ன வயசுல நம்மளை எவ்வளவோ பார்த்துட்டு இருப்பா, அவ எவ்வளவோ விதத்துல உபகாரங்கள் பண்ணியிருப்பா. அவர்களை மகிழ்விக்க வேண்டும். மகிழ்வித்து அவர்களுக்கு வேண்டிய பொருட்களை வாங்கி கொடுத்து, கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுத்து, அவளை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு, அவளுக்கு துணிமணிகள் வாங்கி கொடுத்து, அவளை சந்தோஷமா வச்சிருந்து அந்த தாத்தா பாட்டிய அம்மம்மா அப்படின்லாம் சொல்லுவா சில சம்பிரதாயங்கள்ல. அம்மாவை பெற்றதான அப்பா, பாட்டி, அம்மா, இந்த தாத்தா பாட்டிகளுக்கு நமஸ்காரம் செய்து அவர்களுடைய ஆசிகளை பெற வேண்டும் என்றும் சாஸ்திரங்கள் கூறுகிறது. ராம் ராம்.